வணக்கம். நாங்கள் பிளாஸ்டிக் பற்றி வில்லு பாட்டு பாட வந்துள்ளோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே, வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே. கால தந்த தொழில் சங்கங்களின் தாளத்தோடு பிளாஸ்டிக் பற்றி பாடிட வந்தோம். அதனை நீங்கள் காதில் வாங்கி போட்டிட கேட்டோம்.
அதனை காதில் வாங்கி போட்டிட கேட்டோம் கேட்டோம் கேட்டோம்.
ஆனவர் கண்ணோடு பொருட்களின் ஆசையோடு பன்மடங்கு பிளாஸ்டிக் படைத்தோம். அதனை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம். அதனை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம் விட்டோம் விட்டோம். கடலுக்குள்ளே எல்லா வஸ்துவும் மாட்டிக்கிட்டு முழுங்கிதான். குப்பைக்குள்ள டன்கணக்கா மீனுக்கெல்லாம் டன்கணக்கா மீனுக்கெல்லாம் டன்கணக்கா.
கரைகளும் திமிங்கலமே வயிறு முழுக்க வயிறு முழுக்க தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே.
தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே.
எல்லோரும் கேளுங்க, அதாகப்பட்டது என்னன்னா
என்னன்னு கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பதுல கடல்ல மீன்களை விட பிளாஸ்டிக் தான் அதிகமா இருக்குமா.
ஓ அப்படியா?
அண்ணே, எனக்கு ஒரு கேள்வி. அப்ப வலைய வீசினா நெத்திலி சிக்காது, நெகிழி தான் சிக்குன்னு சொல்றீங்க.
நெத்திலி கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன நெகிழி?
பிளாஸ்டிக்கை தான் தமிழ்ல நெகிழின்னு சொல்றாங்க.
ஓ நெகிழியா?
அந்த நெகிழியை தான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறுல ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சாரு.
ஆமா கண்டுபிடிச்சாரு.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் இது தீயா பரவுச்சு.
ஆமா தீயா பரவுச்சு.
அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த நெகிழில?
உங்களுக்கு நல்லா விளங்குற மாதிரி சொல்லணும்னா எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி.
என்ன எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரியா?
ஆமாப்பா, என்னதான் அடமழை பெஞ்சாலும் அப்படியே தான் இருக்கும்.
அண்ணே, எருமை மாடே பார்க்க முடியல அண்ணே.
அப்ப சொல்லி மாறாதண்ணே, சொல்லி மாறாதுங்க, ஆரம்பிச்சா நேரம் போதாதுங்க.
சொல்லி மாறாதுங்க, ஆரம்பிச்சா நேரம் போதாதுங்க.
மின்சார கம்பிய கூட நீ தொடலான்னு நம்பிடலாம்.
மின்சார கம்பிய கூட நீ தொடலான்னு நம்பிடலாம். Electric insulation.
சூடான குக்கரையும் நீ சுலபமா தூக்கிடலாம்.
சூடான குக்கரையும் நீ சுலபமா தூக்கிடலாம்.
கணினியும் மின்னணுவும் காணா போயிடும் பிளாஸ்டிக் போனால். மருத்துவ- மருத்துவத்தின் மகத்துவமே மங்கி போயிடும் பிளாஸ்டிக் போனால்.
மருத்துவத்தின் மகத்துவமே மங்கி போயிடும் பிளாஸ்டிக் போனால்.
ஆமா அண்ணே,
மங்கி போயிடும் பிளாஸ்டிக் போனால்.
இவ்வளவு நல்ல விஷயங்களுக்கு காரணமான பிளாஸ்டிக்
பல நல்ல விஷயங்களுக்கு காரணமாயிடுச்சுன்னு சொல்றீங்க.
அதுக்கு யார் காரணம்?
தந்தை என்ன? நானும் தான் காரணம்.
உங்களுக்கு எல்லாம் ஒரு கேள்வி. மனுஷனுடைய சராசரி ஆயுள் எவ்வளவு?
சராசரியா எழுபத்தஞ்சு வருஷம் அண்ணே.
நம்ம குடிச்சு தூக்கி போறமே தண்ணி பாட்டில், அதோட ஆயுட்காலம் எவ்வளவு?
தோராயமா நானூத்தி ஐம்பது வருஷம் இருக்கு அண்ணே.
நானூத்தி ஐம்பது வருஷமா?
ஆமாப்பா, மொத்தம் பதினாறு சந்ததியை பார்க்குமா இந்த பிளாஸ்டிக்?
அண்ணி, நிஜமாவா சொல்றீங்க?
இப்படி அழியாத நெகிழியிலிருந்து நாம எப்படி அண்ணே தப்பிக்க போறோம்?
நாஸ்தி ஆச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்துறோம்டா மஞ்ச பையாலே.
நாஸ்தி ஆச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்துறோம்டா மஞ்ச பையாலே.
இந்த உலகம் அழியுது, உயிரினங்கள் மடியுது.
இந்த உலகம் அழியுது,
உயிரினங்கள் மடியுது. நாஸ்தி ஆச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்துறோம்டா மஞ்ச பையாலே.
நாஸ்தி ஆச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, அதை அடிச்சு விரட்டி துரத்துறோம்டா மஞ்ச பையாலே.
இனிமே மஞ்சள் பை எடுத்துட்டு போகணும்னு சொல்றீங்க.
மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், நாம அடுத்த தலைமுறையை காக்கணும். மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், நாம அடுத்த தலைமுறையை காக்கணும்.
நாம அடுத்த தலைமுறையை காக்கணும்.
சாக்கடை அழிக்குது, சந்ததி அழிக்குது, சந்து பொந்துல இந்த மக்காம கிடக்குது.
சாக்கடை அழிக்குது, சந்ததி அழிக்குது, சந்து பொந்துலையும் மக்காம கிடக்குது.
மைக்காவை ஒழிக்கணும், மாற்றத்தை விதைக்கணும், நாம அடுத்த தலைமுறையை காக்கணும். நாம
அடுத்த தலைமுறையை காக்கணும். இயற்கையை சேர்க்கையும் சாகடிக்குதானே. என்னென்ன சொல்ல வரீங்க?
அணுகுண்டை விட ஆபத்தானது பிளாஸ்டிக்.
ஆமாண்ணே, மிகவும் ஆபத்தானது.
நாம எல்லாரும் மாறணும் நாளைக்கே.
நாம எல்லாரும் மாறணும் நாளைக்கே.
ஏன் இன்னைக்கே?
ஏன் இன்னைக்கே?
கடைக்கு போய் ஏதாவது வாங்கும்போது
கடைக்கு போய் ஏதாவது வாங்கும்போது
கடைக்காரன் நெகிழி பைய கொடுத்தானா?
கடைக்காரன் நெகிழி பையை கொடுத்தானா?
நெகிழி பைய உள்ளவை.
நெகிழி பையை உள்ளே வை.
என்கிட்ட இருக்கு மஞ்சப்பை.
என்கிட்ட இருக்க மஞ்சள் பை.
சொன்ன மர தமிழனா ஒவ்வொருத்தரும் மாறணும்.
என்று சொல்ல மர தமிழனா ஒருவர் மாறணும்.
புரட்சியா புறப்பட்டு,
புரட்சியா புறப்பட்டு,
நெகிழிய குறைச்சிட்டு,
நெகிழியை குறைச்சிட்டு,
இயற்கைக்கு வழிவிட்டு,
இயற்கைக்கு வழிவிட்டு,
வாழ்வோம் நாம் ஒருபட்டு.
வாழ்வோம் நாம் ஒன்றுபட்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி.